வணக்கம் ஏமார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம், நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்ற மாதிரி நம்ம சமூகத்துல வந்து சம்பவங்கள் நடக்குது அப்படின்னு தெரியல. இப்ப வந்து நாளைக்கு உலக மகளிர் தினம் கொண்டாட போறோம். நம்மளுடைய தலைப்பே பாத்தீங்கன்னா மகளிர் தினம் கொண்டாடுற அளவுக்கு நமக்கு தகுதி இருக்குதா முதல்ல அப்படின்னு கேட்க தோணுது. நீங்க என்ன நினைக்கிறீங்க அதை பத்தி? நீங்க பாண்டிச்சேரியில ஒரு சின்ன பச்சிளம் குழந்தை, அதுக்கு நடந்த ஒரு கொடுமை, உலகத்துல யாருக்குமே எதிரிக்கு கூட அந்த ஒரு கொடுமை நடக்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கக்கூடிய அளவுக்கு வந்து ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இது நீங்க எப்படி பாக்குறீங்க? இதுக்கு என்னதான் தீர்வு?
அதாவது மகளிர் தினம் கொண்டாட்டம் அப்படிங்கிறது நம்மளுக்கு கொண்டாடுறதுக்கான தகுதி இருக்கான்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு இருக்கு. ஒரு சில நாதாரிகளுக்கு கிடையாது, நம்மளுக்கு இருக்கு. காரணம் என்ன, பெண்களை தெய்வமா நம்ம மதிக்கிறோம். நம்மளும் ஒரு தாய் வகுத்துல இருந்து வந்தவங்க அப்படிங்கிற உணர்வோட இருக்கிற காரணத்தினாலதான் இன்னைக்கு உங்களை சந்திச்சு நம்ம பேசக்கூடிய இந்த சூழல் கூட ஏற்பட்டிருக்கு. ஏன்னா யார் பேசுறாங்க என்னன்னு தெரியாது, நம்ம பேசுறதுக்கான சூழல் ஏற்பட்டிருக்கு. ரொம்ப கொடுமை என்ன அப்படின்னாக்க, இன்னைக்கு உள்ள காலகட்டத்துக்கு இப்ப உள்ள சூழ்நிலைமைக்கு ஒரு 18, 19, 20 வயசுக்கு மேலதான் ஒரு பெண்ணுக்கு வந்து ஒரு மெச்சூரிட்டியே வரும். ஆனா இங்க நடந்திருக்கிறது 9 வயசு குழந்தை. அந்த குழந்தைக்கு அந்த குழந்தை பருவத்தை தவிர வேற எதுவுமே தெரியாது. அந்த குழந்தையை எப்படி இவர்களுக்கு மனசு வந்துச்சுன்னே தெரியல. இந்த மாதிரி ஒரு 7 பேர் கூட்டு சேர்ந்து பாலியல் பலாத்காரம் செய்யறதுக்கு. ஏன்னா ஒரு குழந்தைய பார்க்கையில உங்களுக்கு தெரியும், அந்த குழந்தைகிட்ட எதுவுமே இருக்காது. இவங்க எதிர்பார்க்கிற ஒவ்வொருத்தவங்க சொல்லுவாங்கல்ல, கவர்ச்சியை பார்த்தேன், அவங்க ட்ரெஸ்ஸை பார்த்தேன், அதனால கவர்ச்சி ஆயிருச்சு, எனக்கு என்னமோ தோணிருச்சு அப்படின்னு சொல்றாங்கல்ல. ஆனா சின்ன குழந்தைகிட்ட என்ன இருக்கும்? ஒண்ணுமே இருக்காது.
அந்த மழலை தன்மை, விளையாட்டு தன்மை தான் நம்மளுக்கு தெரியும் நம்ம கண்ணுக்கு.
ஆனா அந்த குழந்தை, ஆமா ஆமா, அதுக்கு தெரிஞ்சதெல்லாம் பொம்மையை எடுத்து விளையாடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு அவங்க தாய் தகப்பனை பாருங்க, அந்த பொம்மையை எடுத்து வச்சு அதுக்கு மெழுகுபத்தி ஏத்தி லாஸ்டா என் புள்ள தொட்டு கும்பிட்டு என் புள்ள தொட்டு விளையாண்டது அப்படின்னு இன்னைக்கு அந்த பொம்மையை தான் அவங்க பார்க்க முடியுதே ஒழிய 10 மாசம் சுமந்து 9 வருஷமா வளர்த்து இப்ப அந்த ஈ கடிக்காம ஈ முக்காம எறும்பு கடிக்காம பாதுகாத்த பிள்ளைய இன்னைக்கு கையில இல்ல. இதுதான் இப்ப நம்ம நாட்டுல நடக்கக்கூடிய, இது தமிழ்நாட்டுல மட்டும் இல்ல, இந்தியா முழுக்க ஃபுல்லாவே நடக்குது. காரணம், இதுக்கு சட்டங்கள் சரியில்லை. இதற்கான தீர்வு கிடைக்கணும்.
இதுக்கு அடிப்படையா என்ன காரணமா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க ஏமார்?
இதுக்கு அடிப்படை காரணம் சட்டம் சரியில்லை, ஒழுக்கம் இல்லை, ஒழுக்கங்கள் கற்றுக் கொடுத்த, அதாவது நம்ம இந்த போதைப் பொருள் மெயினா வந்து போதைப் பொருள் காரணம். இன்னொன்னு அதுதான் முழு காரணம். ஏன்னா இன்னைக்கு ஒருத்தன் குடிச்சிட்டான்னா அவனுக்கு என்ன பண்றோம்னு தெரியாது, கஞ்சா குடிச்சானா என்ன பண்றோம்னு தெரியாது, அவனுடைய கவர்ச்சிகள் எல்லாமே அவனுடைய சிந்தனைகள் மாறுது. ஒரு காலகட்டத்துல குடிச்சிட்டு வர்றவன் தலையில துண்டை போட்டு போய்க்கிட்டு இருந்தான். இப்ப குடிக்காம வர்ற நம்மள மாதிரி ஒரு சிலர் என்ன பண்ணா தலையில துண்டை, ஐயோ குடிக்காம போறோமே அப்படின்னு ஓடுற சூழ்நிலைமையில இன்னைக்கு நாட்டை கொண்டாந்து வச்சிருக்காங்க. போதை இல்லாம எதுவுமே இல்லைங்கிற மாதிரி. இதுதான் பெண் பிள்ளைகளுக்கு ஒரு பிரச்சனைக்கு முழு காரணமே பார்த்தாக்கா இந்த போதைப் பொருள், அவங்களுடைய நடவடிக்கைகள், அவங்க தண்ணி சாப்பிட்ட உடனேயோ இல்ல ஏதோ ஒரு கெட்ட பழக்கங்கள் பழகணும்னு அவங்களுடைய நடவடிக்கைகள் மாறி போயிருது. பெண்ணை பெண்ணா பாக்குறது இல்ல, அது வந்து ஒரு பொருளா பாக்குறாங்க. நம்மள மாதிரி ஒரு இனம் அப்படிங்கிற எண்ணம் கிடையாது. அவங்க வந்து ஒரு பொருள், அவ்வளவுதான். அந்த மாதிரி எண்ணங்களை மக்களுக்கு மனிதர்களுக்குள்ள மூளையில வந்து சேர்ந்துருச்சு.
இதுக்கு முழு காரணம் இன்னொன்னு பாத்தீங்கன்னா நரேஷ், நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு பாண்டிச்சேரியில ஒரு மாணவர்கள் கூட்டம் வந்து சிவாஜி சிலையோ ஏதோ ஒரு சிலை சொல்லியிருந்தாங்க. அந்த சிலை பக்கத்துல போராடுறாங்க. இன்னைக்கு காவல்துறை லத்தி சார்ஜ் பண்ணியிருக்காங்க. லத்தி சார்ஜ் பண்ணி, அதாவது எனக்கு நிதி வேணாம்யா, நீதி வேணும், அவர்களுக்கு உடனே ஒரு தூக்கு தண்டனை இந்த மாதிரி தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு நம்ம கேட்டதுக்கு லத்தி சார்ஜ் பண்ற சூழ்நிலைமையில இன்னைக்கு நம்ம அரசாங்கம் இருக்கு. நான் கெட்ட விஷயம் கேட்கல, நல்ல விஷயம் தான் கேட்டேன், எனக்கு தேவையானதான் கேட்டேன் அப்படிங்கையில அதை செய்யறதுக்கு கூட இந்த அரசாங்கத்துக்கிட்ட வழி இல்லை. அப்ப என்ன ஆகும்னா, அடுத்து வர்றவனுக்கு என்ன தோணும்னா, அட போட, நம்ம எது செஞ்சாலும் சரி, இந்த அரசாங்கம் என்ன செய்ய போகுது, இந்த சட்டங்கள் என்ன செய்ய போகுது, மிஞ்சி போனா ஒரு 10 நாள் உள்ள வைக்குமா, இல்ல ஒரு வருஷம் உள்ள வைக்குமா, ஒரு வருஷம் கழிச்சு வெளியில வந்துடலாம். உள்ள கொண்டு போய் வச்சு 3 வேளை சாப்பாடு, ஒரு வேளை சாப்பாடு இல்ல, 3 வேளை சாப்பாடு, சொகுசான வாழ்க்கை, நிம்மதி. உள்ள போயிட்டு வந்தாங்கன்னா ஐயோ இங்கெல்லாம் கஷ்டமாப்பா அப்படின்னு. என்ன கஷ்டம்? காது குத்துக்கு போகணுமா, கல்யாணத்துக்கு போகணுமா, எதுவும் கிடையாது. நல்லது கெட்டது போகணுமா, எதுவும் கிடையாது. உள்ள நிம்மதியா அவன் பாட்டுக்கு ஆயா ஜாலியா சந்தோஷமா அவங்க பாட்டுக்கு இருந்து ஒரு வருஷம் 2 வருஷம் இருந்து வெளியில வந்தோன்னே கெத்த அந்த காலரை தூக்கி விட்டு என்னால ஒண்ணுமே உங்களால பண்ண முடியாது அப்படிங்கிற ஒரு மனப்பக்குவத்தோட வாழக்கூடிய சூழ்நிலைமையில நம்ம இருக்கோம் நரேஷ். இதை வந்து சட்டங்கள் சரியில்லை. சட்டங்கள் ஒரு பெண் பிள்ளையை தொட்டாக்க, அதுவும் நம்ம இந்திய தேசத்துல, ஏன்னா தெய்வங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இந்திய தேசத்துல சட்டங்கள் எப்படி இருக்கணும்னா, ஒரு பொண்ணை தொட்டா, ஒரு குழந்தையை தொட்டா அவனுடைய ஆண் உறுப்பை அறுக்கப்படணும் அப்படிங்கிற சட்டம் இருக்கணும். அது இருக்கிறனால தான்டா நீ பண்ற, இல்லாம பண்ணியாச்சுன்னா அதுக்கப்புறம் அடங்கிருவில்ல அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை நம்ம தேசத்துல கொண்டாடணும். நம்ம நாட்டுல அதை கொண்டாந்தா மட்டும்தான் முடியும். இங்க சட்டங்கள் அப்படி இருந்தா மட்டும்தான் முடியும். சட்டங்கள் இல்லாட்டினா ஒண்ணுமே பண்ண முடியாது.
இன்னைக்கு என்னன்னா, இன்னைக்கு அந்த பாண்டிச்சேரி மக்களே பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட கேட்கும்போது என்ன பண்ணலாம், இதுக்கு தீர்வு என்னன்னு நிறைய பேர் மைக்க போட்டு கேள்வி கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்கன்னா, என்கிட்ட கொடுங்க சார், நான் அடிச்சு கொண்டுட்டு ஜெயிலுக்கு போறேன் சார், எனக்கு பிரச்சனையே இல்ல, அவனை அடிச்சு நான் பிதிக்கிறேன், அவனெல்லாம் வந்து நசிக்கிறணும், அவனெல்லாம் அறுத்துறணும், சவுதியில எல்லாம் என்ன மாதிரி தண்டனை கொடுப்பாங்கன்னா, அரபு கண்ட்ரில என்ன தண்டனை கொடுப்பாங்கன்னா பேசியிருந்தாங்க. நீங்க சவுதியில வேலை பார்த்துட்டு இருந்தீங்க, உங்களுக்கு அந்த அனுபவம் வந்து கொஞ்சம் நிறைய பார்த்திருப்பீங்க, இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் அங்க எந்த மாதிரி தண்டனை கிடைக்கும், அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்களேன்.
ஆமா நரேஷ், இப்ப சவுதி அரேபியா பொறுத்த வரைக்கும் ரியாத்ல நான் ஒரு சம்பவம் பார்த்தேன். அங்கேயும் ஒரு அரபுக்கார பிள்ளைய ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போற வேலை தான் அவனுடைய வேலை. அந்த டிரைவருக்கு பங்களாதேஷ்காரன், அவன் கூட்டிட்டு போறான். நம்ம இந்திய தேசத்து இளைஞர்கள் தவறு செஞ்சா அதுக்கான பனிஷ்மெண்ட் வேற, அவங்க நாட்டுல உள்ள பனிஷ்மெண்ட் வேற. அப்ப அவன் கூட்டிகிட்டு போயிட்டு வரையில அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து, இதே இப்போ நம்ம பாண்டிச்சேரி சம்பவம் மாதிரிதான், ஒரு 6 பேர் சேர்ந்து அந்த குழந்தை என்ன பண்றாங்க, அவன் டிரைவர், அந்த டிரைவர் என்ன பண்றான்னா கடத்தி கொண்டு போய் ஒரு ரூம்ல வச்சு கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வேலைகள் செஞ்சு கொன்னு இது பண்ணிட்டான். அவனுடைய மொபைல் மூலமா அவனை பிடிச்சி அவங்க வந்து அதற்கான தேவைகள் எல்லாமே கொடுத்தாங்க. எப்படி கொடுத்தாங்க அப்படின்னாக்க, ஊரு பூரா எல்லாருக்குமே இன்ஃபார்ம் பண்ணி அந்த பகுதியில இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வர சொல்லி அங்க கொண்டாந்து கல் இறக்கிடுவாங்க. கல்லை இறக்கி என்னென்ன பண்ணணுமோ அதை பூரா கொண்டாந்து வச்சு அந்த ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பண்ணிட்டு கடைசியா அவங்க அந்த ஓதுற எல்லாமே பண்ணி கடைசியில ஆண் உறுப்பை எல்லாருக்கும் முன்னாடி எடுத்து வச்சு வெட்டிடுவாங்க.
ஒவ்வொரு இதுக்கும் ஒவ்வொரு தண்டனைகள் உண்டு. அதனாலதான் இங்க தண்டனைகள் அதிகமா இருக்கிறனாலதான் அங்க தவறுகள் குறைவா நடக்குது. யாரோ வெளியில இருந்து போறவங்க தானே பண்றாங்க.
நம்ம ஊர்ல இதுக்கு வந்து ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கிறது என்ன விஷயம் அப்படின்னா, நிரபராதிகள் சிலர் மேல கூட பொய்யா வழக்கு தொடுத்து, இப்ப உங்க மேலேயே என் மேலேயே கூட சிலர்லாம் வந்து பொய்யான வழக்கை ஜோடிச்சு அவங்க மேல வந்து இது மாதிரியான குற்ற தண்டனைகள்லாம் நிறைவேற்றிடக்கூடாது. நம்ம சட்டம் சொல்றது முக்கியமான விஷயம் என்னன்னா, 100 குற்றவாளிகள் தப்பிக்கலாம், ஒரு நிரபராதி தண்டிச்சிடக்கூடாது அப்படின்றதுதான். சோ அந்த ஒரு அடிப்படையில நம்ம நாட்டுல வந்து இதுக்கு வந்து ரொம்பவுமே வந்து எதிர்ப்பு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து பணம் இருக்கிற ஒரு வீட்டுக்குள்ள வந்து என்ன குற்றம் பண்ணாலும் அதுக்கு சம்பந்தமே இல்லாத யார் மேலேயாவது அந்த பழியை தூக்கி போட்டு வழக்கை போட்டு அவங்க தூக்கி உள்ள வைக்கிற நம்ம வழக்கெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஏன்னா சட்டம் ஒரு இருட்டறை அப்படின்னு நம்ம பேச்சுக்கு சொன்னாலும் இதுல இருக்கக்கூடிய ஓட்டைகள் மூலமா சின்ன சின்ன வெளிச்சங்கள் எப்போது கிடைக்குமா அப்படின்னு அந்த ஓட்டையை பெருசாக்கி அந்த ஓட்டையே இருட்டாக்கி மொத்தமா வந்து அதிகாரம் படைத்தவங்க, காசு படைச்சவங்க, இவங்களுக்கான சட்டங்களா வந்து இங்க மாறி போச்சு. சோ இந்த இடத்துல இன்னமும் இந்த பழைய கதையை நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறதுனால வந்து இது எதிர்காலத்துல எந்த மாதிரி கொண்டு போய் நிக்க போகுது அப்படின்றது ரொம்பவுமே கேள்விக்குறியா இருக்கு. இன்னைக்கு நீங்க சொல்ற மாதிரி பொது வழியில நிக்க வச்சு தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சாலும் பலருமே, பெற்றோரும் சரி பலருமே இங்க சிந்திக்கிறது என்ன அப்படின்னா, அதுவும் பத்தாது, அதுவும் இந்த மாதிரி கொடூரர்களுக்கு வந்து இதுவும் பத்தாதுன்ற மாதிரிதான் வந்து இன்னைக்கு நிறைய பேர் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்க சொன்ன அதே மாதிரி ஆணூர் போய் நீ வந்து பொது வழியில அவனை நிக்க வச்சு சவுக்கால் அடிச்சு கல்லால் அடிச்சு அவனை வந்து சித்திரவதை பண்ணி அவன் ஆணூர் பருத்து அவன் தலையை வெட்டி பத்தாது அப்படின்ற அளவுக்கு வந்து இன்னைக்கு தாய்மார்களும் சரி அந்த பெத்தவங்களும் சரி பதறாங்க. ஏன்னா ஒரு சின்ன பிள்ளை, அதுக்கு விளையாட்டை தவிர வேற எதுவுமே தெரியாத ஒரு வஞ்சகம் இல்லாத ஒரு மனசு அந்த பிள்ளைக்கு. அந்த ஒரு பிள்ளைய வந்து இவ்வளவு கொடுமை பண்ற அளவுக்கு அவனுக்கு மனசு வக்கரமா போயிடுச்சு அப்படின்னா இந்த சமுதாயத்திலேயே வந்து இந்த வெளிநாட்டு இந்த படங்கள்லாம் வரல, இந்த ஜாம்பிங்களா மாறிட்டு வருவாங்கல்ல, அந்த மாதிரி மாறுற அளவுக்கு இந்த போதை வந்து நம்மளுக்குள்ள ஊறிடுச்சு அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா இன்னைக்கு வந்து கோட்டை அடிக்கிறவனுக்கு கோட்டை அடிச்சா போதை ஏறலன்றான். ஏன்னா அந்த சரக்கு அவ்வளவு மட்டமா தயாரிக்கிறாங்க. தயாரிக்கிறவன் பூரா இங்க அரசியல்வாதி, அதை விற்கிறவன் பூரா அரசியல்வாதி. ஆனா அதை குடிக்கிறவன் யாரான்னு பாத்தீங்கன்னா சாமானிய நம்மள மாதிரி வந்து சாதாரண மக்கள். இவன் அடிமையாகி அது பத்தாம கஞ்சாக்கு போய், அதுவும் பத்தாம இன்னைக்கு இந்த மாதிரி ட்ரக்ஸுக்கு போய் அடிமையாகி அது இல்லைன்னா வாழவே முடியாதுன்ற அளவுக்கு போய் தங்கச்சி யாருன்னு தெரியாம, தாய்மார்கள் யாருன்னு தெரியாம, அக்கா யாருன்னு தெரியாம, பொண்டாட்டி யாருன்னு தெரியாம, குழந்தைங்க யாருன்னு தெரியாம, இவனுங்க எதுவுமே கண்ணுக்கு முன்னாடி தெரியாத அளவுக்கு மிருகங்களா மாறிக்கிட்டு வராங்க. நம்மெல்லாம் வந்து குரங்கா மாறிக்கிட்டு இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் இருக்கு. அதுங்களுக்கு தான் தெரியாது. குரங்குங்களுக்கு தான் வந்து எது அக்கா எது தங்கச்சி எது அம்மான்றது தெரியாது. இந்த மாதிரி வந்து நம்மள ஒரு 80,000 வருஷம் பின்னாடி வந்து நம்மளை கொண்டு போயிட்டு இருக்காங்க இந்த போதைப் பொருளால. இதனால பாதிக்கப்படுறது இந்த அரசியல்வாதி கிடையாது, அவங்க எல்லாம் பயன்படுத்துறது கிடையாது. அதை வர காசுல தின்னு கொழுக்குறாங்கல்ல, இதெல்லாம் அவங்க எல்லாம் செமிக்குமா இல்ல இதெல்லாம் கொண்டு போய் எங்க போய் சேர்க்க போறாங்க? எனக்கு சுத்தமா புரியல. இந்த இதே சமுதாயத்துல தான் மாட்ட போறான். நாளைக்கு அவனுக்கு ஒரு பேரனோ பேத்தியோ, இன்னைக்கு இந்த விக்கிறவனுக்கு பேரனோ பேத்தியோ பிறந்து அந்த பேத்தி வந்து யார் மூலமா இந்த மாதிரி சீரழியுது அப்படின்னா அன்னைக்குதான் வருத்தப்படுவானோ இந்த விக்ரம் எல்லாம்.
உங்களுடைய முதல் கேள்விக்கு நான் ஃபர்ஸ்ட் பதில் சொல்லிடுறேன். என்னன்னாக்க, நம்மளுடைய சட்டத்துல வந்து ஒரு எப்படி நிரபராதி தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிற ஒரு சட்டம் இருக்கு அப்படிங்கிறீங்க. இன்னைக்கு காலகட்டத்துக்கு 2024க்கு வந்துட்டோம். இன்னைக்கு ஒரு சேட்டலைட் மூலமா நான் எங்க இருக்கிறேன், இப்ப என்னுடைய வாகனம் இருக்குன்னா ஜிபிஆர்எஸ் மூலமா எங்க இருக்கு, எந்த லொகேஷன்ல கரெக்டா நிக்குது, நான் இறங்கி போறது முதற்கொண்டு ஃபாலோ பண்ண முடிய சூழ்நிலைமைக்கு நம்ம எல்லாம் வந்துட்டோம். ஒரு தவறு நடக்குதுன்னா இன்னைக்கு சொல்லுவாங்க, உலகத்திலே போலீஸ் காவல்துறையில வந்து பெஸ்ட் தமிழ்நாடு, இந்தியா போலீஸ் அதுலயும் பெஸ்ட் தமிழ்நாடு அப்படிம்பாங்க. ஒரு காவல்துறையிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கையில என்னுடைய கண்ணை பார்த்து பேசுவார் அவர்.
அவர் பேசையில என்னை கண்டுபிடிச்சிருவாரு. அதாவது 100ல பாதி வந்து ஒஸ்ட் இருந்தாலுமே ஒரு சிலர் அந்த கரெக்டான அந்த மைண்ட்ல இருக்கையில கிளீனா கண்டுபிடிச்சிருவாங்க, இவன் பேசுறது உண்மையா பொய்யா அப்படிங்கிறது. இன்னைக்கு டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, என்னென்னமோ எப்படி எப்படியோ கண்டுபிடிக்கிறாங்க. அட்லீஸ்ட் உங்களால அந்த விசாரணையை 5 நாள்ல கண்டுபிடிக்க முடியல, ஒரு நிரபராதி மேல பழி போடக்கூடிய நிலைமைக்கு ஒரு காவல்துறை ரிப்போர்ட் கொடுக்க முடியும் அப்படின்னா அந்த காவல்துறை எதுக்கு? அது தீர கண்டுபிடிக்கிறது தானே.
இதுல இன்னொரு விஷயம் பிரதர், இப்போ வந்து பாண்டிச்சேரியில வக்கீல் அசோசியேஷன் வந்து அவங்க யாருமே நாங்க யாரும் அந்த குற்றவாளிகளுக்கு ஆதரவா ஆஜராக மாட்டோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இது வரவேற்க தகுந்த ஒரு விஷயம். ஆனா நீதிபதி பல கருத்துக்கள் வந்து நம்மளே வந்து வியக்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. ஆனா வந்து இந்த வழக்கு அவர்கள் தான் குற்றம் செஞ்சாங்கன்றது கன்ஃபார்மா தெரியுது, சாட்சியங்கள் இருக்கு, வாக்குமூலங்கள் இருக்கு. அவங்களுக்கு 10 நாளைக்குள்ளார ஒரு தீர்ப்பு கொடுக்கறதுல இவங்களுக்கு என்ன ஒரு தயக்கம் அப்படின்றது தெரியல. இதையே மாச கணக்கா இழுப்பாங்க. இந்த இழுக்கிற இந்த காலகட்டத்திலே பாத்தீங்கன்னா இன்னும் 4-5 வழக்குகள் ஒரு ஒரு குற்றங்கள் வந்து நடக்குது. சோ இதை தான் வந்து ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயமா இருக்கு. தாமதிக்கப்பட்ட நீதி மறுக்கப்பட்ட நீதினு சொல்லுவாங்க. அந்த மாதிரிதான் இன்னைக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமா, ஏன்னா நீங்க சொன்ன மாதிரிதான் அவனே வாக்குமூலம் கொடுத்துட்டானுங்க, நாங்க தான் பண்ணோம், எப்படி பண்ணோங்கிற முத கொண்டு சொல்லிட்டாங்க. சொல்லும் பொழுது ஆந்திரால உங்களுக்கு தெரியும், ஜெகன்மோகன் ரெட்டி பதவியேற்ற புதுசுன்னு நினைக்கிறேன். ஒரு ஸ்கூட்டில போன ஒரு பொண்ணை வந்து கற்பழிச்சனால அந்த இடத்த சுத்தி எப்படி நடந்துச்சுன்னு கேட்க போய் தப்பிச்சு ஓடுனாங்கன்னு சொல்லி சுட்டு கொண்டுட்டோம்னாங்கல்ல, அது கூட அவங்க தானான்னு ப்ரூவ் பண்ணாங்களா என்னங்கிற விவரம் நம்மளுக்கு தெரியல. ஆனா பாண்டிச்சேரி சம்பவத்துல நாங்க தான் பண்ணோம், தவறு பண்ணிட்டோம் அப்படிங்கிறத அவங்க வாக்குமூலமாவே கொடுத்ததுக்கு அப்புறமும் இன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்கன்னா, நீதிமன்றத்துக்கு கொண்டு போய் கஸ்டடியில எடுக்கிறதுக்கு முன்னாடி மருத்துவமனைக்கு கொண்டு போய் கஸ்டடியில நேர ஜெயில் கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு கீழே விளக்கம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, பாதுகாப்பு கருதி. யாருடைய பாதுகாப்பு? அவங்களுக்கு பாதுகாப்பு தேவையா? தேவை கிடையாது. அப்ப அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்து எல்லாம் கொடுத்து கடைசியில என்ன ஆக போகுது? ஒண்ணுமே ஆகாது. அவன் ஒரு வருஷம் இருப்பாங்க, அதிகபட்சம் 2 வருஷம். அதுக்குள்ள அதற்கான வழக்கறிஞர்கள் அப்போதைக்கு இப்ப சொல்றாங்க.
இல்ல இவங்க ஒவ்வொரு வழக்குகளுக்குமே இப்ப பாத்தீங்கன்னா 2009 2010 நடந்த கற்பழிப்பு வழக்குகளுக்கு அண்ணன் தம்பிக்கு 2 பேருக்கு வந்து இப்பதான் ஆயுள் தண்டனை கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 12 வருஷம். இந்த 12 வருஷத்துல எத்தனை வழக்குகள், எத்தனை கற்பழிப்புகள் எவ்வளவோ நடந்திருக்கு இல்லையா இந்த 12-14 வருஷத்துல. இந்த வழக்குக்கு இப்ப தீர்ப்பு கொடுக்கறதுனால என்ன மாறிட போகுது? இதுல வந்து தொலைநோக்கு சிந்தனையோட சிந்திச்சாங்க, இந்த ஒரு சம்பவம் நாளைக்கு நடக்கக்கூடாது அப்படின்னு சிந்திச்சாங்க அப்படின்னா இதுக்கு வந்து வேற மாற்று தீர்வுகள் வந்து கொண்டு வந்திருக்கோம். நம்ம என்னதான் வந்து போக்சோக்கு தனியா நீதிமன்றம் கொண்டு வந்தாலும், போக்சோ ஆக்ட்னு கொண்டு வந்தாலும், சிறார்களுக்கு மேலான பாலியல் வன்புணர்வுக்கு வந்து தனியா நம்ம வழக்குகள் போடலாம், தனி நீதிமன்றமே அமைக்கலாம் அப்படின்னாலும் இந்த வழக்குகள்லாம் தேங்கி இருக்கிறத பார்த்தா நம்மளுக்கே வந்து சட்டத்து மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சிக்கிட்டு தான் வருது. சோ இது வந்து யாருக்கான சட்டம் அப்படின்றதே வந்து ரொம்ப ஒரு ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம். இந்த விஷயம் பேசுறதுக்கே வந்து ரொம்ப அருவருப்பா இருக்கு. ஏன்னா மாசம் மாசம் நம்ம ஒரு ஒரு பேரை மாத்தி ஜஸ்டிஸ் ஃபார் ஆசிஃபால் ஆரம்பிச்சு இன்னைக்கு ஜஸ்டிஸ் ஃபார் ஆர்த்தி வரைக்கும் வந்தாச்சு. இந்த ஆசிஃபாக்கும் ஆர்த்திக்கும் நடுவுல எவ்வளவு பெண்கள், எவ்வளவு குழந்தைகள் இல்லையா? ஒவ்வொரு வாட்டியும் நம்ம பேரை மாத்தி பேரை மாத்தி ஹேஷ்டாக் போட்டுக்கிட்டு வந்துகிட்டே இருக்கோம். இது நம்மளுக்கே சலிப்பா இல்ல? ஒரு கட்டத்துல வந்து இதெல்லாம் ஆமாப்பா நார்மல் தானே நடக்கிறது நம்ம ஊர்ல அப்படின்ற மாதிரி ஒரு யதார்த்தத்துக்கு வந்துருமோன்ற ஒரு பயமும் இருக்கு. நாளைக்கு இந்த சமுதாயத்துல நான் என் பிள்ளைங்களும் என் பொண்ணும் என் பிள்ளையோ வந்து வளரணும் அப்படின்னு நினைக்கும் எனக்கு பயமா இருக்கு. உண்மையிலே இந்த விஷயங்கள்ல பாக்குற போது இந்த போதைப் பொருள் அப்படின்ற பழக்கத்துல இந்த பெண்கள் குழந்தைகள் கற்பழிப்பு இந்த மாதிரி விஷயங்கள்ல 2-3 விஷயமா நம்ம பிரிக்கலாம். முதல் விஷயம் வந்து இந்த பசங்களோட வளர்ப்பு. பெற்றோர்கள் வந்து இன்னைக்கு 2K கிட்ஸ்ன்னு சொல்றாங்க இல்லையா, அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அடம் எதுவா இருந்தாலும் வந்து சாதிச்சிடணும், இதை வந்து வாங்கிடணும் பெற்றவங்க கிட்ட இருந்து. நம்ம எல்லாம் வந்து ஒரு ரூபாய் வீட்டுல இருந்து வாங்குறதுக்கு யோசிச்சிருப்போம். அதுல பெற்றவங்க கஷ்டப்படுறாங்க சம்பாதிக்கிறதுக்கு, நம்ம ஒரு ரூபாய் கேட்டா அவங்க கஷ்டப்படுவாங்களே திட்டுவாங்களேன்னு ஒரு பயம் இருக்கும். நீ வந்து வண்டி வாங்கி கொடுத்தாதான் நான் ஸ்கூலுக்கு போவேன்னு சொல்றதும், செல்போன் வாங்கி கொடுத்தாதான் நான் எக்ஸாம் எழுதுவேன்னு சொல்றதும், இந்த மாதிரி வந்து காசு பாக்கெட் பண்ணி கொடுத்தாதான் நான் இன்னைக்கு காலேஜுக்கு போவேன்னு சொல்றதும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நடக்குது. நைட் பார்ட்டிக்கு போறது. ஸோ பசங்க அவங்க கண்ட்ரோல்ல இருக்க வேண்டிய பேரண்ட்ஸ் கிட்ட வந்து அவங்க கண்ட்ரோல்ல இல்லாம போறது இது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா நான் பாக்குறேன். என்னைக்கு பேரண்ட்ஸ் அவங்க பசங்க என்னென்ன பண்றாங்கிறத தெளிவா பாக்குறாங்களோ இந்த விஷயங்கள் குறையறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா நம்ம பெண் பிள்ளைகளை பாதுகாப்பா வளர்க்கணும் வளர்க்கணும்னு சொல்றோமே தவிர ஆண் பிள்ளைகளை வந்து தெளிவா வளர்க்குற மாதிரி தெரியல.
அதாவது நிறைய நம்மளுடைய காலங்கள் அந்த சூழ்நிலைமையில பாத்தீங்கன்னா சாயந்தரம் 6 மணி அப்படின்னாக்கா 4 மணிக்கு பள்ளிக்கூடம் விட்டு வருவீங்க. 6 மணி 7 மணி கையில வீட்டுக்கு கூப்பிட்டு என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, என்ன ஹோம்ஒர்க் பண்ணியா, என்ன ஏதுன்னு ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஒவ்வொரு விஷயமும் ஃபாலோ பண்ணுவாங்க. உங்களுடைய முகம் மாறி இருந்துச்சுன்னா என்ன காரணத்தினால மாறி இருக்குன்னு உங்க வீட்டுல உங்க அம்மா கேட்பாங்க. உங்க அம்மா கேட்டு நைட்டு 10 மணிக்கு அப்பா வந்ததுக்கு அப்புறம் அவன் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரியாவே இருக்கான், என்னன்னு விசாரிங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப உள்ள காலகட்டம் எப்படி தெரியுமா, நேரா வருவாரு, அவர் வாட்டுக்கு அவர் ரூமுக்கு போவாரு, அவர் வாட்டுக்கு இருப்பாரு, அவர் வாட்டுக்கு கிளம்பி போவாரு. கேட்டா இவருக்கு ஏற்கனவே அந்த ஒரு சிலர் இந்த போதைப் பொருள் அடிமையா இருக்காங்கல்ல பசங்க, அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வீட்டுல இருக்கிறவங்களை மிரட்டுவாங்க. எப்படியே ஒண்ணு கொன்னுடுவேன்னு மிரட்டுவான், இல்ல நான் செத்து போயிருவேன். இவன் என்ன நினைப்பான்னா செத்து, ஆமா செத்துருன்னு விட்டா பரவாயில்ல.
செத்துருவேன் செத்துருன்னு விட்டுறணும்.
இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா, ஐயோ என் புள்ள இந்த மாதிரி சொல்லுதே, என் புள்ள செத்து போயிருமோ அப்ப. நானா அந்த மாதிரி பேசக்கூடியவன் கடைசியில பல உயிர்களை கொல்றான். எந்தெந்த பகுதியில யாருடைய உயிரை எடுக்கிறானே தெரியாது. இன்னைக்கு சூழ்நிலைமை அந்த அளவுக்கு ரொம்ப மோசமா இருக்கு. ஏன்னா பேரண்ட்ஸ் நம்ம முழு காரணம் பார்த்தோம்னா, ஒரு பாட்டு வரி கூட எனக்கு ஞாபகம் இருக்கு, எந்த பிள்ளையும் நல்ல பிள்ளைதான் மண்ணில் பிறக்கையிலே, அவர் நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பதிலே. அந்த வரிகளை நல்லா யோசிச்சு பாருங்க. அப்போ ஒரு குழந்தை நல்லவனா இருக்கிறதும் கெட்டவனா இருக்கிறதும் அந்த தாய் தகப்பனுடைய கையில தான் இருக்கு. அவங்க எந்த அளவுக்கு அவங்கள வச்சிருக்காங்க.
இன்னொரு விஷயம் ஏமாறு, இப்ப வந்து இதுல காவல்துறை வந்து நிறைய இடத்துல கண்டுக்காம விட்டுறாங்க. அதாவது அவங்களுக்கு கிடைக்கிற அன்னைக்கு மாமூலுக்காக கஞ்சா புழக்கத்தை விட்டுறது, போதைப் பொருள் புழக்கத்தை விட்டுறது, அன்னைக்கு கொடுக்குற கமிஷனுக்காக வந்து பிளாக்ல சரக்கு ஓட்டுறதை கண்டுக்காம விடுறது, கிரிமினல்களுக்கு வந்து துணை போறது. எல்லாரையும் நான் சொல்லல, சில காவல்துறை சிலர் வந்து இதை வந்து தெரிஞ்சே வந்து புழக்கத்துல விட்டுறாங்க. இது நம்மளுக்கு என்ன பாதிப்பு வரப்போகுது? எனக்கு தெரிஞ்ச ஒரு காவலரே வந்து இந்த மாதிரி விட்டதுனால அவர் பையன் அதுல பாதிக்கப்பட்டு இறந்து போன கதையெல்லாம் இருக்கு. சூசைட் பண்ணிட்டான். அவனுக்கு வந்து அந்த போதை பழக்கம் வந்து ரொம்ப அடிமையாகி அதுக்கப்புறம் அவனால வந்து அது இல்லாம இருக்க முடியாம ரீஹபிலிட்டேஷன் அந்த சென்டர்ல போட்டு அதை அவனால வந்து வாழ முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் சூசைட்டே பண்ணிட்டான். இது வந்து அவங்க அப்பாவே வந்து நிறைய இடத்துல வந்து நிறைய காவலர்கள்ட்ட வந்து சொல்லியிருக்காரு, நம்மளாம் நான் விடாம இருந்திருந்தேன்னா என் பிள்ளை தப்பிச்சிருப்பான், நான் விட்டதுனாலதான் என் பிள்ளையே வந்து இதுல மாட்டிக்கிட்டான். இதுல வந்து காவல்துறைக்கு ஒரு மிகப்பெரிய ரோல் இருக்கு. ஏன்னா சின்னதா ஒரு விஷயம் கசியுது அப்படின்னாலும் அதற்கு துரிதமா நடவடிக்கை எடுத்தாங்கன்னா மிகப்பெரிய சேதாரம் வந்து இங்க தவிர்க்கப்படும் அப்படின்றது வந்து நான் நம்புற ஒரு விஷயம்.
நிறைய ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுங்க, பள்ளிக்கூடத்துக்கு போயில சரியா பாடம் படிக்கல, இல்ல ஏதோ ஒரு தவறு நடக்குதுன்னா வாத்தியார் நம்மளை அடிச்சாங்க. அன்னைக்கு வாத்தியார் அடிக்கையில நம்ம வீட்டுக்கு போய் சொன்னோம்னா, எங்க அப்பா, எனக்கு நல்ல விவரம் இருக்கு, எங்க அப்பா அதே ஸ்கூல்ல எங்க வாத்தியார் அடிச்சாருன்னு நான் போய் அழுதுகிட்டு இருந்தேன். அந்த காலில் தடிச்சு போயிருந்துச்சு. மறுநாள் எங்க அப்பா வந்தார். என்ன தெரியுமா வந்து சொன்னார் வாத்தியார்ட்ட, சார் நல்லா படிக்கிறானான்னு பாருங்க, இந்த கண்ணு, வாய், கை, இந்த ஏன்னா எழுதுறதுக்கு கை வேணும், படிக்கிறதுக்கு வாய் வேணும், பாக்குறதுக்கு கண்ணு வேணும், இதை தவிர மத்தது பூரா உரிச்சிருங்க. அதனாலதான் அந்த ஒழுக்கத்துல நம்ம கரெக்டா வந்துட்டோம். இப்ப உள்ள பசங்க என்னன்னாக்கா, ஒரு அடி அடிச்சோடனே இங்க இருந்து போய் அவன் என்ன சொல்றான்னு, நீங்க சொன்ன மாதிரிதான் ஒரு பொய்யான ஒரு தகவலை சொல்லி
அட நீங்க வேற, நீங்க பசங்க வாத்தியார போட்டு அடிக்கிறாங்க, கஞ்சா குடிச்சிட்டு போய் டீச்சரை போயிட்டு சேரத்துக்கு அடிக்க போறாங்க.
வாத்தியார் அடிக்கிறாங்க. அதுதான் சொல்றேன், பேரண்ட்ஸ் என்ன பண்றாங்கன்னா பசங்களுக்கு சப்போர்ட்டா வந்து பள்ளிக்கூடத்துக்குள்ள புகுந்து ஆசிரியர்களை அடிக்கிறாங்க, வாத்தியார்களை அடிக்கிறாங்க.
நானே இன்னொரு நேரம் இல்ல டிவி விவாதத்துல கூட சொல்லியிருந்தேன், நம்ம ஆசிரியர்கள் நம்மளை அடிச்சு திருத்திக்கிட்டு இருந்த வரைக்கும் நம்ம வந்து ஒழுக்கமா இருந்தோம்.
பேரண்ட்ஸ்.
இன்னைக்கு என்னைக்கு வந்து ஆசிரியர்கள் கையில இருந்து பெரம்ப புடிங்கிட்டு அதுக்கு ஒரு சட்டம் போட்டோமோ ஆசிரியர்கள் அடிக்க கூடாதுன்னு, இன்னைக்கு வந்து போலீஸ் அடிச்சு திருத்துற நிலைமைக்குள்ள வந்து நம்ம இருக்கோம்.
ஆமா, ஏன்னா இங்க மெயின் என்னன்னாக்க நம்ம காவல்துறை கண்டுக்கல அப்படிங்கிறோம்னா ஒரு சிலர் என்ன பண்ணா பணம், இந்த பணம் இருந்துச்சுன்னா எல்லாமே பண்ண முடியும். நான் இதை பண்ணிக்கிட்டு இருக்கேனப்பா, நான் இந்த ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு 2ஆம் நம்பர் வேலை பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா நான் என்ன பண்றேன்னா கூப்பிட்டு சொல்றேன், இந்தாப்பா வாங்கிக்க பண்ணு. நான் என்ன அது எப்படியா இருந்தாலும் அந்த வேலை நடந்துரும் அப்படிங்கிற மாதிரி. இங்க பணம் படைத்தவர்கள் எல்லாமே அரசு அதிகாரிகள் இருக்காங்கல்ல, படிச்சுட்டு வந்திருக்காங்க பாவம். ஆனா அரசியல்வாதி 5 வருஷம் இருக்க போறவன் அந்த படிச்சவனை வச்சு செய்யறான் பத்தியலா, இந்த செய்யறது முழு காரணம். படித்தவனுக்கான மதிப்பு கொடுப்பாங்களான்னு கேட்டீங்கன்னா இந்த பெரிய பெரிய அதிகாரிகள் IAS IPS எல்லாம் இருக்காங்கல்ல, இந்த மக்களுடைய ஓட்டு வாங்கினவன்ட்ட கை கட்டிட்டு நிக்க வேண்டிய சூழ்நிலைமையில இருக்காங்க. ஒரு நல்ல விஷயத்தை போய் சொல்ல முடியுமா? ஏன்னா நல்ல விஷயத்தை சொல்லியிருந்தா அன்னைக்கு இத்தனை இவர் செல்லூர் ராஜு தர்மாக்கோல தண்ணியில போடையில பக்கத்துல இருந்த IPS IAS எல்லாம் இருந்தாங்கல்ல, அவங்க சொல்லியிருப்பாங்க ஐயா இதை போடக்கூடாதுன்னு. இவன் சொன்னா அவன் கேட்க மாட்டான். இவர் வந்து படிச்சவர் சொன்னா அந்த அரசியல் அது கேட்க மாட்டார். அதே தான் இங்க வந்து பணம் படைச்சிருந்துச்சுன்னா, பணம் இருந்துச்சுன்னா நீங்க எந்த போதைப் பொருள் வேணாலும் விற்றுக்கொள்ளலாம். ஒருவேளை அவருடைய பங்கு போகாட்டுன்னு நீங்க கைது செய்யப்படுவீங்க. அதுக்கு மேற்கொண்டு எப்படி சொல்றதுன்னா அவன் புள்ள போதையை போட்டுவிட்டு இருக்கிற எவன் பெத்த பிள்ளையோ. ஆனா இதுல ஒரே ஒரு வருத்தமான என்னன்னா, ஒருத்தன் பேசையில சொன்னா, யார ஏப்பா கற்பழிப்புலாம் இன்னைக்கு புள்ளையெல்லாம் துணியெல்லாம் போடுதுங்க, சரியா இருக்கா, ஏதாவது சரியா இருக்கா, என்னத்த போ அப்படின்னு சொன்னா. அப்பதான் நான் சொன்னேன், டேய் அந்த புள்ள கூட வந்து இப்ப அரையும் குறையுமா போட்டுருக்கு ரைட்டு, இந்த புள்ள 6 வயசு 2 வயசு குழந்தை. இன்னைக்கு பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு நியூஸ் பார்த்தேன். யூபியில 2 அந்த செங்கல் சூளையில வேலை பார்க்கக்கூடிய ஒரு ஃபேமிலி, ஒரு குடும்பம். அந்த குடும்பத்துல இருக்கக்கூடிய ஒரு நபரு பாத்தீங்கன்னா அந்த 2 குழந்தைகள் காட்டுக்கு, அதாவது பாத்ரூம் போறாங்க வெளியில, கழிவறைக்கு காட்டுக்குள்ள தானே போகணும். அந்த காட்டுக்குள்ள போனா அந்த 5 வயசு குழந்தை, 2 குழந்தை, 5 வயசு ஒண்ணு, 7 வயசு ஒண்ணு, 2 குழந்தைகளையும் கற்பழிச்சு மரத்துல தொங்க விட்டுருக்கானுங்க. இந்த வழக்கு விசாரணை இருக்கிறது 2 நாளைக்கு முன்னாடி அவங்க அப்பாவையும் கொண்டுட்டாங்க. முடிஞ்சு வச்சு அந்த ஃபேமிலியை முடிஞ்சு. அப்ப இந்தியா முழுக்க நடக்குது, பயம் இல்ல. இந்த பிள்ளைய தொட்டா வெட்டுவான் அப்படிங்கிற பயம் கொடுக்கணும். இந்த பயம் யாரு கொடுப்பா?
எனக்கு ஒண்ணும் இல்ல, 1 மணி நேரம் அந்த அதிகாரம் இருக்கக்கூடிய பவரை எனக்கு கொடுக்க சொல்லுங்க. அடுத்து எவனாவது எதிர்பார்ப்பானா? சாமானிய மக்கள் நம்ம யோசிச்சு பார்க்கிறோம், சிந்திக்கிறோம். ஆனா இன்னைக்கு அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் பாராளுமன்றம் எதுக்கு உட்கார்றீங்க, அங்க போயிட்டு இந்த 1 ரூபா காப்பி, ஏன்னா நம்மளை விட அங்கேதான் விலை கம்மியா, பாராளுமன்றம் சட்டமன்றத்துலதான் விலை கம்மியா, அங்க போய் டீ காப்பி மிச்சரை சாப்பிட்டுவிட்டு அவர் என்ன செய்தார்? நீங்க அங்க ஜெயிக்க முடியுமா, இங்க ஜெயிக்க முடியுமா, நீங்க அதை பண்ணியல இதை பண்ணியல, யார் யார் எவ்வளவு ஊழல் பண்ணி என்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க சட்டமன்றத்திலையும் பாராளுமன்றத்திலையும் உட்கார்ந்து நீங்க நிறைவேற்றுறதுதான் சட்டம். இன்னைக்கு பாராளுமன்ற எம்பிகள் எல்லாருமே சேர்ந்து ஒரு சட்டம் நிறைவேற்ற முடியும். அவங்க எல்லாமே சேர்ந்து இந்த கற்பழிப்புக்கு இப்ப உடனே ஒரு சட்டம் போடுங்கப்பா அப்படின்னாக்கா நாளைக்கே பாராளுமன்றம் கூட்டி உடனடி சட்டம், இந்த மாதிரி ஒரு குழந்தை கெடுத்துட்டானா இவனுக்கு இந்த தண்டனை கொடுங்கன்னா
இல்ல நான் ஒத்துக்க மாட்டேன்னு எவனாவது அதுல சொல்லிடுவானா? இந்த மாதிரி இதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன், குற்றவாளிகள் எல்லாம் பாவம் அப்படின்னு எவனா பேசிடுவானா? அங்க எம்பி பேசிட்டு ஓட்டு கேட்க வந்துருவான்றீங்க. இங்க எல்லாம் கையெழுத்து போட்டு தானே ஆகணும்.
பேசவும்
இவங்க சட்டத்தை ஏத்தணும்ல,
அந்த சட்டத்தை தான் ஏத்துனாக்கா எவனும் பேச முடியாம பேரு நம்மளும் மாட்டிக்குவோமேன்னு நிறைய பேர் இருக்காங்கல்ல. ஏன்னா நம்ம
திருட்டு பசங்க பாதி பேர் அங்கதானே இருக்காங்க.
பாராளுமன்றத்துல ஆபாச படம் பார்த்த வீடியோக்கள் எல்லாமே அவங்க மேலேயும் வழக்கெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். அந்த வழக்கு ஒரு பக்கம் போய்கிட்டு தான் இருக்கு. அதுக்கப்புறம் இந்த பானு அது இதுன்னு உள்ள எதெல்லாம் போகக்கூடாதோ எல்லாமே போய்கிட்டு இருக்கு பாராளுமன்ற சட்டமன்றத்துக்குள்ள. அதுக்கான மாற்றம் ஒன்னே ஒண்ணுதான், என்னன்னா சட்டங்கள் நிறைவேற்றப்பட வேண்டும், கடுமையான சட்டங்கள்.
கண்டிப்பா உங்க நேரம் ஒதுக்கி இவ்வளவு நேரம் பேசுனதுக்கு ரொம்ப நன்றி ஏமார். இன்னைக்கு வந்து ஒரு மிகப்பெரிய டாபிக் நம்ம எடுத்து பேசியிருக்கோம். இது நம்ம புதுசு கிடையாது. ஆனா இதை வந்து இது நம்மளுக்கு பழகி போன விஷயம் தானே அப்படின்னு நம்ம கடந்து போக வேண்டிய ஒரு விஷயமும் கிடையாது. போதைப் பொருள் இதனால ஏற்பட்ட ஒரு கற்பழிப்பு, சிறு குழந்தைங்களுக்கு நடந்த இவ்வளவு பெரிய துயரம், எதிரிக்கு கூட நடக்கக்கூடாத ஒரு துயரம் வந்து அவங்களுக்கு நடந்திருக்கு. அந்த கயவர்கள், குற்றவாளிகள், மிருகங்கள் அவங்களுக்கு என்ன மாதிரியான தண்டனை கிடைக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கணும். வழக்கு விசாரணை வாய்தா அப்படின்னு இது இழுக்காம கூடிய விரைவில் எந்த அளவுக்கு விரைவா இதுக்கு வந்து தீர்ப்பு கிடைக்குதோ, அவங்களுக்கான சட்டப்பூர்வமான தண்டனை கிடைக்குதோ, அது வந்து ஒரு பாடமா இந்த சமுதாயத்துக்கு அமையுதோ, அப்பதான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நடைபெறாம தடுக்க முடியும் அப்படின்றத இந்த காணொலி மூலமா தெரிவித்துக் கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி. அவங்க vellorenkr. நன்றி ஏமார்.
நன்றி. அடுத்து 2025லாவது சந்தோஷமாக மகளிர் தினத்தை கொண்டாடுவோம். நன்றி.